விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து நடிகர் சரத்குமார் சங்கீதமங்கலம் பகுதியில் ஓட்டு சேகரித்தார்.
இன்று பாருங்க, கள்ளக்குறிச்சியில் நடந்த கொடுமையை பார்த்தீர்கள். அறுபத்தைந்து பேர்கள் மாண்டிருக்கிறார்கள். இது நடக்கலாமா இந்த காலகட்டத்தில்? போதையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறோம், மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறோம். நாங்கள் வந்தவுடன் முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம் என்று சொன்னாங்களா இல்லையா? விதவைகள் அதிகமான நாடாக உருவாகிவிட்டது சொன்னாங்களா இல்லையா? ஆனால் மதுவை ஒழித்தார்களா? டாஸ்மாக மூடினாங்களா? அமைச்சர் சொல்றார், டாஸ்மாகோட சரக்குல வீரியில இருந்தா இதை போய் குடிச்சிட்டாங்க. சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்களுக்கு இலவசம் என்று பஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. அமைச்சர் சொல்கிறார், ஓசியில தானே போற. என்னது ஓசியிலையா? கொடுத்த வரிப்பணத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்து அவ்வளவு சலுகைகள் கொடுத்திருக்கிறீர்கள். பெண்கள் வந்து வந்து பஸ்ல இலவசமா போலான்னு சொல்லிட்டு ஓசி பஸ்ல போயிட்டு இவ்வளவு பேசுறியான்னு கேட்கிறார். சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளே. இன்னொருத்தர் கேட்கிறார், நாங்க கொடுக்க ஆயிரம் ரூபாய் நீ பல பல ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு சிறப்பா இருக்கேன்றார். என்ன பண்ண அவரு? சிந்திச்சு பாருங்க, தாய்மார்களா இருக்கீங்க. ஆக நாம் கை நீட்டி பணத்தை வாங்குவதை ஒரே காரணத்துக்காக அந்த வாக்குகளை நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து விற்கும் போது அவர்கள் உங்களை திசை மாற்றி அங்க வந்து பிரச்சாரம் பண்ணா ஒருத்தர் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடாதான், கருத்துக்களை கேட்டு வாக்களித்து விடுவார் என்று அந்த பயத்திலே அவர்களை கடத்தி கொண்டு போய் எங்கேயோ வச்சுட்டு அஞ்சு மணிக்கு மேல வந்து ஊருக்கு இறக்கி விடுறாங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு பார்த்தீங்கன்னா தெருவில் வந்து நிறைய பேர் மக்கள் நடமாட்டம் இருக்கு. ஏங்க இல்லைன்னு கேட்டா எல்லாம் ஒட்டு மொத்தமா இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் மகன் வந்திருக்கிறாங்க, கூட்டிட்டு போயிட்டாங்க. சிந்தித்து பாருங்க அன்பு சகோதர சகோதரி, நாளைய சமுதாயத்தை நினைச்சு பாருங்க, இளைஞர்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். இன்று ஓரளவுக்கு நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்கலாம், கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது வருங்காலத்தை சிந்திச்சு பாருங்க. இருக்க பெண்டு பிள்ளைகள்லாம் பாருங்க, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுடைய வருங்காலம் எப்படி இருக்க வேண்டும்? அதற்கு நாம் அஸ்திவாரம் போடணும்னா உறுதியாக ஆட்சிகளும் மாற வேண்டும், காட்சிகளும் மாற வேண்டும். ஆட்சி மாறணும், காட்சி மாறணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க தேர்தல் நாள் பத்தாம் தேதி அன்றைக்கு காலையிலே வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது ஒரு ஐந்து நிமிடம் பரவாயில்ல டைம் எடுத்துக்கோங்க, யாரும் உங்களை துரத்த மாட்டாங்க. கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்க, அந்த கற்பனை உலகத்தில் சந்தரித்து பாருங்கள். நாம் வாக்களிப்பது யாருக்கு? கொடுத்த ஆயிரம் ரூபாய்க்கா, கொடுத்த ஐநூறு ரூபாய்க்கா, கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கா, குவார்டருக்கும் பிரியாணிக்குமான்னு சிந்திச்சு பாருங்க. வருங்காலத்தை சிந்தித்து பாருங்க, மகனை நினைத்து பாருங்கள், உங்கள் வருங்கால பேர பிள்ளையை நினைச்சு பாருங்க. அப்ப உங்களுக்கு புரியும். நல்லவர் ஆட்சியில் அமரும் போதுதான் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். பொருளாதார அடிப்படையில் எல்லாரும் உயரும். ஏழை பணக்காரன் பாகுபாடுகளை களைந்து, ஏற்றத்தாழ்வின் பாகுபாடுகளை களைந்து நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நாட்டை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவை வல்லரசு நாடாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் மத்தியில் இருக்கிற ஆட்சியாளர்களை வலுப்படுத்தினால் நிச்சயமா தமிழகத்துக்கு வந்து சேர வேண்டிய அனைத்து உதவிகளும் வந்து சேரும். இங்கிருப்பவங்க ஆட்சியாளர் அங்கு இருக்கும் போது இங்கு உங்களுடைய காட்சிகளையும் ஆட்சிகளையும் மூலமாக உங்களுக்கு மாற்றம் வர வைக்க முடியும்.